நடிகர்களோடும் நடிகைகளோடும் அந்த குழந்தையை ஒப்பிடுவார்கள். அதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. ஆனா குழந்தை பிறந்தவுடன் நாம் என்ன செய்ய வேண்டும்? மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் என்ன செஞ்சாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான், வ இன்னி சம்மைத்துகா மரியம். குழந்தை பிறந்த உடனேயே மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா இருக்கிறாங்களா, ஹன்னா அவங்க பேர், இம்ரானுடைய மனைவி ஹன்னா. குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்கு பெயர் சூட்டுகிறார்கள். இன்னி சம்மை துகா. இன்னைக்கு சில வீடுகளில் பெயர் சூட்டுறதை பார்த்தா, பாப்பா இங்க வாமா உனக்கு பேர் வைக்க போறாங்க, குழந்தை நடந்து ஓடி வருது. அந்த பருவம் வரைக்கும் குழந்தைக்கு பேர் வைக்கிறது இல்லை. வீட்டில் ஒரு பேரு, செல்ல பேரு, புள்ள பேரு, இப்படி நாம வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அண்ணா அவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, பிறந்த உடனே இன்னி சம்மை துகா மரியம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகின்றார், மரியம் என்று நான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ முஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான சஃபர் மாதத்திலே இந்த விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த நோக்கத்திற்காக இந்த விழாவை கல்லிடை உலமாக்கள் நடத்துகிறார்களோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது சிற்றுரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கணியத்திற்குரிய அருமையான தாய்மார்களே, எனக்கு முன்னால் பேசிய மௌலவி ரஃபீக் ஹதரத் அவர்கள் ஒரு வசனத்தை ஓதி காட்டினார்கள். சூரத்து தஹ்ரீம் என்று சொல்லப்படுகின்ற 66வது அத்தியாயத்திலே அல்லாஹ் அந்த வசனத்தை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண்கள், முஸ்லிமான பெண்கள் யாராக இருந்தாலும் கூட அவர்களுக்கு முன் உதாரணமாக ரெண்டு பெண்களைத்தான் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றார். என் உள்பட, ஆலிம்கள் உள்பட யாராக இருந்தாலும் நீங்கள் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்வதாக இருந்தால் அந்த ரெண்டு ஆண்களை போன்று என்று அல்லாஹ் சொல்லவில்லை, அந்த ரெண்டு பெண்களை போன்றுதான் நீங்கள் வாழ வேண்டும். பெண்கள் சமுதாயத்திற்கு இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் ஒரு மகத்தான கண்ணியத்தை வழங்குகின்றார். எவ்வளவு பெரிய ஆலிமாக இருந்தாலும் பரவாயில்லை, அவரையும் பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றார், நீங்கள் உண்மையான முஸ்லிம்களாக மூமின்களாக வாழ்வதாக இருந்தால் அந்த ரெண்டு பெண்களை போன்றுதான் நீங்கள் வாழ வேண்டும். அந்த ரெண்டு பெண்கள் யார்? வரபல்லாஹு மசலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத்த ஃபிர்அவுன், ஃபிரௌனுடைய மனைவி ஆசியாமா ஒன்று. ரெண்டாவது யார் அப்படின்னா மரியம் இப்னத்த இம்ரான் அல்லதி, இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார். இந்த ரெண்டு பேரும் தான் உண்மையான மூமின்கள், மூமினான பெண்கள். அந்த இருவரையும் முன்னுதாரணம் காட்டி உலகத்தில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிமான ஆண்களையும் பெண்களையும் அழைத்து அல்லாஹ் சொல்லுகின்றார், அவங்கள மாதிரி நீங்க வாழுங்க என்று ரெண்டு பெண்களைத்தான் அல்லாஹ் முன்னுதாரணமாக காட்டுகின்றான் என்று 66வது அத்தியாயத்தில் 12வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். ஏன் அந்த ரெண்டு பெண்களை அல்லாஹ் முன்னுதாரணம் காட்ட வேண்டும்? இப்ப ரெண்டு பெண்களையும் பேசுவதாக இருந்தால் நேரம் போதாது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டும் நாம் பேசுவோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே, குர்ஆனிலே பெயர் சொல்லப்பட்ட ஒரு பெண்மணி மரியம் அலைஹிஸ்ஸலாம்.
மரியமை போன்று பெண்களும் வாழ வேண்டும், ஆண்களாக இருக்கக்கூடிய நாங்களும் வாழ வேண்டும். ஏன் தெரியுமா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் பல சிறப்புகளை வழங்கியிருக்கின்றனர். பொதுவாக இன்னைக்கு குழந்தை பிறந்தால் பிறந்தவுடன் குழந்தை அழுகிறது. அறிவியல் என்ன சொல்றது தெரியுமா? அதனுடைய நுரையீரல் முதல் முதலாக செயல்பட ஆரம்பிக்கிறது. எனவே அதற்கு வேதனை இருக்கும், அதனால் அந்த குழந்தை அழுகிறது என்று இன்னைக்கு மருத்துவம் சொல்லி காட்டும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதைத்தான் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். புகாரியில 4674வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. தாய்மார்களே கவனமாக கேட்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் மௌலூதின் யூலது இல்லா வஷைத்தானு யமஸ்ஸுஹு ஹீன யூலது. குழந்தை பிறந்தவுடன் ஏன் அழுகிறது? அழுகலைன்னா டாக்டர்கள் என்ன செய்வாங்கன்னா முதுகுல தட்டி அழுக வைப்பாங்க. அழுக வேண்டும். ஆனால் பெரும்பாலான குழந்தைகள் அழுது கொண்டுதான் பிறக்கும். பொதுவாக மார்க்கத்தினுடைய ஒரு சட்டம் என்னவென்றால், குழந்தை பிறக்கின்ற பொழுது ஒரு தடவையாவது சப்தமிட்டு அதற்கு பின்னால் இறந்து விட்டால் அந்த குழந்தைக்கு ஜனாசா தொழுகை நடத்த வேண்டும். சத்தமே போடாம மௌத்தா போய் இறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு ஜனாசா தொழுகை கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். சரி, குழந்தை ஏன் அழுகிறது? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வஷைத்தானு யமஸ்ஸுஹு ஹீன யூலது. பிறக்கின்ற பொழுது ஷைத்தான் அந்த குழந்தையை தீண்டுகின்றான், கிள்ளி விடுகின்றான். எனக்கு ஒருத்தன் சிக்கிக்கிட்டான், ஒருத்தி சிக்கிக்கிட்டா அப்படின்னு ஷைத்தான் என்ன செய்யறான் அப்படின்னா அந்த குழந்தையை தீண்டுகின்றான். ஃபயஸ்தகில்லு சாரிகள் மின் மஸ்ஸி ஷைத்தான். ஷைத்தானுடைய தீண்டுதலின் காரணத்தினால்தான் அந்த குழந்தை அழுகிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, உலகத்திலேயே ரெண்டு பேருக்கு தான் ஷைத்தான் கிடையாது. இப்ப எனக்கு ஷைத்தான் இருக்கிறான், நான் மறுக்க முடியாது. உங்களுக்கும் ஷைத்தான் இருக்கிறான், மறுக்க முடியாது. ஆலிம்களாக இருக்கட்டும், இறைநேச செல்வர்களாக இருக்கட்டும், சஹாபாக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட எல்லோருக்கும் ஷைத்தான் உண்டு. ஆனால் உலகத்துல ரெண்டு பேருக்கு மட்டும் ஷைத்தான் கிடையாது. ஒண்ணு யார் தெரியுமா? மரியம் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவது மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இந்த ரெண்டு பேருக்கு ஷைத்தான் கிடையாது. இப்ப நமக்கு பிறக்கிற குழந்தைக்கு ஷைத்தானுடைய தீண்டுதல் வேண்டான்னு நானும் நீங்களும் ஆசைப்பட்டா அதுக்கு குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு வழிமுறையை கற்றுத் தருகின்றார். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸிலே தொடர்ந்து சொல்கிறார்கள், வக்ரவு, நீங்கள் ஓதுங்கள், திருக்குரானை திறந்து ஓதுங்கள். அது அல்லாஹ் என்ன செய்றான் தெரியுமா? மூன்றாவது அத்தியாயம் ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயம், அதுல 36வது வசனத்துல ஒரு செய்தியை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த உடனே நாமெல்லாம் தான் என்ன செய்வோம்? பிறந்த உடனே ஆண் குழந்தையா இருந்தா யாரையாவது சொல்லி அவரை மாதிரியே குழந்தை இருக்குது, பெண் குழந்தையா இருந்தா ஒரு பெண்ணை சுட்டி காட்டி அவரை மாதிரியே இந்த பெண் குழந்தை இருக்குது. சில தாய்மார்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, வீணா போன நடிகர்களோடும் நடிகைகளோடும் அந்த குழந்தையை ஒப்பிடுவார்கள். அதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. ஆனா குழந்தை பிறந்தவுடன் நாம் என்ன செய்ய வேண்டும்? மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் என்ன செஞ்சாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான், வ இன்னி சம்மைத்துகா மரியம். குழந்தை பிறந்த உடனேயே மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா இருக்கிறாங்களா, ஹன்னா அவங்க பேர், இம்ரானுடைய மனைவி ஹன்னா. குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்கு பெயர் சூட்டுகிறார்கள். இன்னி சம்மை துகா. இன்னைக்கு சில வீடுகளில் பெயர் சூட்டுறதை பார்த்தா, பாப்பா இங்க வாமா உனக்கு பேர் வைக்க போறாங்க, குழந்தை நடந்து ஓடி வருது. அந்த பருவம் வரைக்கும் குழந்தைக்கு பேர் வைக்கிறது இல்லை. வீட்டில் ஒரு பேரு, செல்ல பேரு, புள்ள பேரு, இப்படி நாம வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அண்ணா அவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, பிறந்த உடனே இன்னி சம்மை துகா மரியம், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகின்றார், மரியம் என்று நான் பெயர் சூட்டினேன். அடுத்து ஒரு துவா செய்றாங்க பாருங்க. இந்த துவாவின் காரணத்தினால்தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் சைத்தான் கிடையாது, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஷைத்தான் கிடையாது. அது என்ன துவா? இன்னி உஈதுகா பிக வ துர்ரியத்தகா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அல்லாஹ், என்னுடைய மகளை விட்டும் மகளுக்கு பிறக்கின்ற சந்ததியை விட்டும் ஷைத்தானிடமிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். என் குழந்தை மரியத்துக்கும் ஷைத்தான் இருக்கக்கூடாது, மரியத்திற்கு பிறக்கின்ற ஈசாவிற்கும் அவருடைய குழந்தைக்கும் ஷைத்தான் இருப்பது கூடாது என்று மரியமுடைய தாயார் அந்த துவாவை ஓதுறதுனால மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஷைத்தான் கிடையாது, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஷைத்தான் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையான தாய்மார்களே, புகாரில முஸ்லீம்ல 7286வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா மின்கும் மின் அஹதின் இல்லா வக்கது உக்கில பிஹி கரீனுஹு மினல் ஜின்னி. உங்களில் யார் யாருக்கு குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தையோடு ஷைத்தான் சாட்டப்படுகிறார். இப்ப எனக்கு குழந்தை பிறக்குது, குழந்தையோடு ஷைத்தான் சாட்டப்படுகிறார், யாரும் மறுக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வஹியாக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதரே, உங்களுக்குமா ஷைத்தான் இருக்கிறான்னு கேட்கிறாங்க. ரசூலை பார்த்து சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா பயப்படாம கேள்வி கேட்கிறாங்க. இன்னைக்கு ஒரு சமுதாயத்தின் தலைவர் அவர்கிட்ட போய் உங்கள்கிட்ட சைத்தான் இருக்கான்னு கேட்டா அவர் சும்மாவா இருப்பாரு? சைத்தானா மாறி இருப்பார். ஆனா அகில உலகத்திற்கும் அல்லாஹ்வினால் ஒரு தலைவராக, ஆன்மீக தலைவராக தேர்வு செய்யப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அந்த அளவிற்கு உரிமைகளை கொடுத்தார்கள். யார ரசூலல்லாஹ், உங்களுக்குமா சைத்தான் இருக்கிறா அப்படின்னு கேட்கிறார். ரசூல்லா கோபிக்கல. இப்ப ரசூல்லா சொல்றாங்க, வஇய்யாய, எனக்கும் சைத்தான் இருக்கிறார். நான் பிறக்கும் பொழுது பெருமானாருடைய தாயார் அந்த துவாவை ஓதல, அப்ப குர்ஆனே இறங்கல. நபித்துவத்திற்கு முன்னால் அல்லவா பிறக்கிறார்கள். பிறந்தே 40 ஆண்டுகளுக்கு பின்னால் தான் நபியாக ஆக்கப்படுகிறார்கள். அப்ப ஈயாய, எனக்கும் சைத்தான் இருக்கிறான். இல்லா என்றாலும் அன்னல்லாஹ ஆனி அலைஹி, அவனை விட எனக்கு அல்லாஹ் உதவி செய்து விட்டான். ஃபஅஸ்லம, எனக்கு அவன் கட்டுப்பட்டு விட்டான். நாமெல்லாம் சைத்தானுக்கு கட்டுப்படுவான், ஆனா பெருமானாருக்கு சைத்தான் கட்டுப்படுவான். ஃபலா யஅமுருனி இல்லா பிகைரி, நமக்கு கெட்டதை ஏவுவான், ஆனால் பெருமானாருக்கு சைத்தான் நல்லதை மட்டும்தான் ஏவுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார். அருமையான தாய்மார்களே, இனிமேலாவது மனதில் ஆழமாக நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கோ நம்முடைய பிள்ளைகளுக்கோ அண்டை வீட்டாருக்கோ நம்முடைய உறவுகளுக்கோ யாருக்காவது குழந்தை பிறந்தால், அது பெண் குழந்தையாக இருந்தால், இன்னி உஈதுஹா, இந்த ஹா என்ற லமீர் வந்து பெண்பாலை பார்த்த மேலும் அரபு இலக்கணத்தில், இன்னி உஈதுஹா பிக்க வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற துஆவை ஓதி குழந்தை மீது ஊத வேண்டும். ஆண் குழந்தையாக இருந்தால் இன்னி உஈதுஹு, இந்த ஹூ என்பது ஆண்பாலை பார்த்த மேலும், உஈதுஹு பிக வ துர்ரியத்தஹு மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற துஆவை நாம் ஓதி கூறினால் ஷைத்தான் ஓரளவுக்கு கட்டுப்படுவான். இதை விடுத்து ஷைத்தானோடு ஒப்பிடுறது, என் குழந்தை அவர் மாதிரி இருக்குது இவர் மாதிரி இருக்குது என்று பெருமைப்படுவதிலே எந்த விதமான அர்த்தம் கிடையாது. இந்த வசனத்தை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல 3வது அத்தியாயத்தில் 36வது வசனத்திலே பதிவு செய்து வைத்திருக்கிறார். அருமையானவர்களே, ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்ய மறுத்தார். மலக்குகள் எல்லாம் சஜிதா செய்தார்கள், ஆனா ஷைத்தான் மறுத்து விட்டான். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், ஏன்டா நீ சஜிதா செய்யல, உன்னை தடுத்தது எது என்று கேட்கின்ற பொழுது பெருமை பேசுகின்றார். நீ என்னை நெருப்பால் படைத்தாய், அவரை களிமண்ணால் படைத்திருக்கிறாய். களிமண்ணை விட நெருப்பு தான் சிறந்தது, சிறந்த ஒன்று தாழ்ந்த ஒன்றுக்கு தலை வணங்காது அப்படின்னு பெருமை பேசுற உடனே அல்லாஹ் என்ன செஞ்சாலும், நீ சபிக்கப்பட்டவன், அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாக்கப்பட்டவன், நீ சொர்க்கத்துல வாழ்றதுக்கு உனக்கு தகுதி இல்லை, நீ துனியாவுக்கு போ அப்படின்னு சைத்தானை அல்லாஹ் துனியாவின் பக்கம் அனுப்பி விடுகின்றான். அப்ப சைத்தான் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? திருக்குர்ஆனுடைய 15வது அத்தியாயத்தில் 40வது வசனத்திலே அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றார். ரப்பி பிமா அகுவைத்தனி, நீ என்னை வழிகேட்டில் விட்ட காரணத்தினால் லஉஸய்யினன்ன லஹும் ஃபில் அர்லி, பூமியிலே வாழக்கூடிய மனித சமுதாயத்திற்கு பாவங்களை எல்லாம் அலங்காரமாக நான் காட்டுவேன். எது எது தப்பா இருக்குதோ, தண்ணி அடிக்கிறதா, மதுபானம் குடிக்கிறதா, அது நல்ல செயல். வட்டி வாங்குவதா, அது நல்ல செயல். அதே நேரத்தில் விபச்சாரம் செய்வதா, புறம் பேசுவதா, கோல் மூட்டுவதா, எல்லாமே நல்ல செயல் என்று அவர்களுக்கு பாவமான காரியங்களை எல்லாம் நல்ல காரியமாக நான் காட்டிக் கொடுப்பேன். நல்லவற்றையெல்லாம் தீமையாக காட்டிக் கொடுப்பேன். தர்மம் செய்யாத, ஜக்காத்தை கொடுக்காத, உன் பொருளாதாரம் அழிந்து நாசமாகிவிடும், நீ பிச்சைக்காரனா மாறிடுவ அப்படின்னு நல்லதையெல்லாம் தடுப்பேன், கெட்டதையெல்லாம் நல்லதாக காட்டி கொடுப்பேன் அப்படின்னு ஒரு சபதத்தை ஏற்றுக்கொண்டு இந்த துனியாவிற்கு வருகின்றார். கூடவே சேர்த்து சொல்றா, இல்லா இபாதக்கல் முஹ்லஸீன், மன தூய்மையோடு அல்லாஹ்வை யார் வணங்குகின்றார்களோ அவர்களை மட்டும் நான் கெடுக்க மாட்டேன், நல்லடியார்களை கெடுக்க மாட்டேன். அப்படி இப்படி இருக்கிறாங்களே, நேரம் கிடைச்சா தொழுகிறது, நேரம் கிடைச்சா சதகா செய்கிறது, முடிஞ்சா சக்காத்து கொடுக்கிறது, இந்த மாதிரி இஹ்லாஸ் இல்லாம மன தூய்மை இல்லாமல் எவர்களெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களை எல்லாம் வழிகெடுப்பேன் என்று ஷைத்தான் சபதம் ஏற்றுக்கொண்டுதான் இந்த துனியாவிற்கு வந்திருக்கிறான் என்று அல் குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகிறார். அருமையான தாய்மார்களே, ஷைத்தானை விட்டும் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். திருக்குர்ஆன்ல ஹதீசுகள்ல நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த நேரங்களில் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும் அப்படிங்கிறது பதிவு செய்யப்படுகிறது. ஒரு சிலவற்றை மாத்திரம் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். திருக்குர்ஆனுடைய 16வது அத்தியாயம் சூரத்து நஹ்ல், அதுல 98வது வசனத்துல சொல்லி காட்டுகின்றார். ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
நீங்கள் குர்ஆனை ஓத ஆரம்பித்தால், குர்ஆனை திறந்து ஓத போறோம், எடுத்தவனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் யாசின் வல் குர்ஆனில் ஹக்கீம் ஓதக்கூடாது. ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். ஏனென்றால் குர்ஆனை ஓதுறது ஷைத்தானுக்கு பிடிக்காது. சில பேருக்கு தூக்கமே வராது. நல்ல தூக்க மாத்திரை போட்டு மெத்தையில படுப்பாங்க, ஏசியில படுப்பாங்க, தூக்கமே வராது. குர்ஆனை திறந்துட்டா போச்சு, குர்ஆன்லயே முகத்தை புதைத்து சில பேர் கோல்வாயும் அடிச்சிருவாங்க குர்ஆன்லயே. ரம்ஜான்ல பார்க்கலாம், பள்ளிவாசல்ல சில ஆண்கள் தலைகீழ வச்சிருப்பாங்க குர்ஆனை. ஏன்னா அவர் தூக்கத்துல எப்படி ஓதுறான்னு அவருக்கே தெரியாது. அப்ப குர்ஆனை ஓதுவது ஷைத்தானுக்கு பிடிக்காது. ஏன்னா இவங்க ஒரு எழுத்திற்கு 10 நன்மை. குர்ஆனை ஓதுகின்ற பொழுது அல்ஹம்து என்று சொல்வாரேயானால், அலிஃப்லாமீம் என்று சொல்வாரேயானால் அவருக்கு 30 நன்மை. அலிஃபுன் ஹர்ஃபுன் லாமுன் ஹர்ஃபுன் மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து. ஆக 30 நன்மை அவருக்கு கிடைக்கிறது. குர்ஆனை ஓதும் பொழுது ஷைத்தாங்கிற வார்த்தை குர்ஆன்ல வருது, ஃபிரௌன்கிற வார்த்தை குர்ஆன்ல வருது, ஹாமான்கிற வார்த்தை குர்ஆன்ல வருது, இப்லீஸ்ங்கிற வார்த்தை குர்ஆன்ல வருது, ஹின்சீர், ஹின்சீர்னா என்ன அர்த்தம்? பன்றின்னு அர்த்தம். அந்த வார்த்தை குர்ஆன்ல வருது. குர்ஆனை ஓதும் போது ஷைத்தாங்கிற வார்த்தை வந்தா அந்த சண்டாளம் வேற சொல்றதுக்கு 50 நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். ஷைத்தாங்கிற வார்த்தை 5 எழுத்து இருக்கு. இந்த அந்த குரூப்பு எல்லாமே பாருங்க 5 எழுத்தா தான் இருக்கும். ஃபிரௌன்ல 5 எழுத்து, இப்லீஸ்ல 5 எழுத்து, ஹாமான்ல 5 எழுத்து, எல்லாத்துலயும் பாருங்க 5 எழுத்து. ஹின்சீர்னு சொன்னா கூட குர்ஆனை ஓதும் போது லஹ்முல் ஹின்சீர் அப்படின்னு சொன்னா அப்படின்னா அதுக்கு கூட 50 நன்மைகள் கிடைக்கும். குர்ஆனை ஓதும் பொழுது நாம பாட்டு தஸ்பீ மணியை கையில வச்சுக்கிட்டு சைத்தான் சைத்தான் சொன்னா அதுக்கு கிடைக்காது. குர்ஆனை ஓதும் பொழுது நாம சைத்தாங்கிற வார்த்தையை சொன்னா, இப்லீஸுங்கிற வார்த்தையை சொன்னா அதுக்கு 50 நன்மைகள். அந்த நன்மையை சம்பாதிச்சிருவாங்களோ, சொர்க்கத்துக்கு போயிருவாங்களோ என்று நினைத்து கொண்டு சைத்தான் என்ன செய்வான் அப்படின்னா கண்கள்ல தூக்கத்தை கொடுத்து விடுவான். எனவே சைத்தானை விரட்டுவதற்கு சரியான ஆயுதம் இந்த அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அதான் அல்லாஹ் சொல்லுகின்றார், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். குர்ஆனை நீங்கள் ஓத ஆரம்பித்தால் ஷைத்தானிடமிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். அப்ப அவுது பில்லாஹ் சொல்லிட்டு தான் குர்ஆனை நம்ம திறந்து ஓத ஆரம்பிக்கிறோம். தொழுகைக்காக நாம் நினைக்கிறோமா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டு தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படிங்கிற வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும். அடுத்து எப்ப தெரியுமா, ரசூலுல்லாஹ்வுடைய சபையில ஒரு சஹாபிக்கு கடுமையான கோபம்.
கோபம் வந்தா தான் தெரியும் நம்மளுக்கெல்லாம். அரபியில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அவ்வளவு கலவி ஜுனூனன் வாஹிருகு நதமுன். கோபத்தின் ஆரம்பம் பைத்தியம், வாஹிருகு நதமுன், அதனுடைய இறுதி வருத்தம். கோபம் வந்துருச்சுன்னா கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வரும் பொழுது சாப்பாடு தட்டெல்லாம் பறக்கும் தட்டா மாறிடும், ஜன்னல் நிலையெல்லாம் உடஞ்சிரும், சேர்லாம் தூக்கி போட்டு உடச்சிருவாங்க, செல்ல தூக்கி எரிஞ்சிருவாங்க, மனைவியை தலாக்கு கூட விட்டுருவாங்க சில பேர். அப்ப அந்த கோபம் என்பது ஷைத்தானிடமிருந்து ஏற்படக்கூடிய ஒரு தீய பழக்கம், ஒரு தீய பண்பு. அந்த சாபி கடுமையாக கோபப்படுறாரு. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் ஒரு கலிமாவை சொன்னால் இவர் கோபம் அடங்கிவிடும் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம் அந்த கலிமா எது என்று கேட்கின்ற பொழுது, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இந்த வார்த்தையை சொல்வாரேயானால் அவர் கோபம் தானாக அடங்கிவிடும். அப்ப நமக்கு எப்ப கோபம் வரும், எப்ப மகிழ்ச்சி வரும் நமக்கு தெரியாது. நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற வார்த்தையை நாம் மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். அருமையான தாய்மார்களே, நம்மெல்லாம் மனுஷன்தான், நம்ம ஒன்றும் சஹாபி அல்ல, நபிமார்கள் அல்ல, மலக்குகள் அல்ல. நம்ம உள்ளத்துல வந்து தவறான எண்ணங்கள் வரத்தான் செய்யும். அது வந்து யாரும் விதிவிலக்கு அல்ல. சரி, நம்முடைய உள்ளத்துல ஒரு தவறான எண்ணம் தோன்றுகிறது என்று வைத்துக் கொள்வோம். நாம என்ன செய்யணும்? அல்லாஹ் திருக்குர்ஆன்ல அதற்கும் தெளிவான பதிலை சொல்லுகின்றார். 41வது அத்தியாயத்தில் சூரத்துல் ஃபுஸ்ஸிலத் 36வது வசனத்துல சொல்லுகின்றார், வஇம்மா யன்ஸஅன்னக மினஷ் ஷைத்தானி நஸ்புன் ஃபஸ்தஇத் பில்லாஹ். உங்கள் உள்ளங்களிலே ஒரு தவறான எண்ணம் வருமானால், படத்துக்கு போலாமா, தண்ணி அடிக்கலாமா, தொழுகை விட்டுறலாமா, நோம்பு முடிச்சிடலாமா, இந்த மாதிரி சைத்தானினால் அந்த எண்ணங்கள் உள்ளத்தில் போடப்படும். இந்த மாதிரி எண்ணங்கள் வருகின்ற பொழுது நாம் அந்த எண்ணத்தை வளரவிட கூடாது. உடனே என்ன செய்யணும்? ஃபஸ்தஇது பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொன்னாலே போதும், சைத்தான் அந்த இடத்தை விட்டு ஓடி விடுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எந்த